Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
IBC Bakthi Paravasam 2024 August 23 Chennai T Nagar Vani Mahal. உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னமோ அல்லது துலா லக்னமோ இருந்தீங்கன்னா இப்போதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்லை இப்போதான் இப்படி குழந்தை பிறக்கும். ஸோ எதெல்லாம் உங்களால் முடியாதுன்னு விட்டுருக்கீங்களோ, எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களில் நம்பர் 1 விருச்சிகம் தான். சூப்பரான டைமிங். எப்படின்னா புதுசாக தொழில் தொடங்குவாங்க, புது வியாபாரம் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையாகி ரொம்ப முக்கியமாக காணாமல் போயிருக்கக்கூடிய டாக்குமெண்ட், காணாமல் போயிருக்கக்கூடிய நகைகள், இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான டைமிங். இந்த குரு கரெக்டாக வக்கரம் அடையும் பொழுது அந்த ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்ததுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் அதை கண்டுபிடிப்பாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன சார்?
அதாவது முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும், குருங்கிறது மங்களகாரகன், சுபகாரகன். மங்களங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும், கெட்டி மேலே சத்தம் கேட்கணும், வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கணும், வீட்டில் எப்பவுமே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும். லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். ஒரு மனுஷன் வந்து நிறைய பேருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நிறைய தடைகள் தாமதங்கள் இல்லாமல் பண்ண முடியாது. They gets hold. ஆக்சுவலாக ஒரு இடத்துல லாக் ஆகி உட்காந்துப்பாங்க, ஒரு வட்டத்துக்குள்ளே உட்காந்துருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்களால வளர முடியாது. நிறைய இடங்கள்ல பின்னுக்கு குத்துற ஆள் நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் பேசிக்கலாக ஒரு ஜாதகத்தில் குரு நீச்சம் அடையும் பொழுது, குரு பாதிக்கும் பொழுது, குரு கெட்டு போகும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். சில பேருடைய ஜாதகத்தில் ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா குரு வக்கரமா இருக்கும், சனி வக்கரமா இருக்கும். பிறப்பு ஜாதகத்திலே அப்படி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே இந்த ஒரு டைமிங்கிறது ஒரு பீக்கை டச் பண்ணும்.
இப்போ குரு வக்ரமா ஜாதகத்துல இருக்குன்னா ஒரு பேசிக்கா அவங்களோட ஜாதகத்தை பார்த்தா அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
ஒன்று, அவங்க வந்து ஆல்ரெடி ஃபார் எக்ஸாம்பிள் 7ஆம் இடத்துல குரு வக்கரான்னு வைங்க, இம்மெட்டீரியல் ஆஃப் எந்த ஹவுஸாக இருந்தாலும் மேட்டர் கிடையாது, எந்த பாவமாக இருந்தாலும் கரெக்ட் கிடையாது. 7ஆம் இடத்துல குரு வக்கரமாச்சுன்னா ஃபேமிலி லைஃப்ல சிக்கல் கொடுக்கும். அந்த குரு வக்கரமாக இருந்து ஒருவேளை வரக்கூடிய நபருக்கும் வக்கரமாக இருந்ததுன்னா ஃபேமிலி ஆரம்பிக்கிறதே ஒரு பிரச்சனையில் ஆரம்பிச்சிருக்கும். அப்போ என்ன நடக்கும், அவங்க வந்து இது வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டான்னு விட்டுருப்பாங்க. 8 மாதத்துக்கு அப்புறம் அதே பொண்ணு வரும், மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். பக்கத்தில் வந்து மேரேஜ் பிரேக் ஆயிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பையனை கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எது வேண்டான்னு சொல்லி நம்ம தட்டி விட்டுறோமோ அவங்களே கல்யாணம் பண்ணுற மாதிரி நிலைமை. இதே குரு வக்கரம் 5ஆம் இடத்துல அப்படின்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். இந்த குரு 5ஆம் இடத்துல வக்கரம்னா பெரிய சூக்ஷமம் புரிஞ்சிருக்கு. போன ஜென்மத்துல எந்த குழந்தை வேண்டான்னு நீங்க வந்து கர்ப்பத்தை கலைச்சிருக்கீங்களோ அதே குழந்தை மட்டும் மறுபடியும் பிறக்கும். அந்த குழந்தையுடைய நேச்சர் எப்படி இருக்குன்னா சாட்சாத் உங்க தாத்தா எப்படி இருப்பாரோ, அப்பா சைடு இருக்கக்கூடிய தாத்தா. ஆனா கரெக்டா அந்த குரு வக்கரமா கோச்சாரத்துல வரும்பொழுது அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து உட்காந்து பேசி அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை குறைச்சு செட்டில்மெண்ட்ல முடிச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் கிரெடிட் கார்டில் வாங்கின கடன் இப்படி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டைம்ல தான் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உக்காந்துக்கும். இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் இதெல்லாம் நமக்கு மிராக்கலாக தெரியும். லக்னத்துக்கு குரு வக்கரமாக இருக்குன்னு வைங்க, அவங்களுடைய எண்ணங்கள், தாட் ப்ராசஸ் எல்லாமே பின்னோக்கி இருக்கும். பின்னோக்கினா பழசுலேருந்து ஆரம்பிக்கிறது. ஒருத்தரோட புது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அந்த தொழில் வந்து புதுசாக ஆரம்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு வெற்றியோட அடி தொழில் ஆரம்பிச்சு வேண்டான்னு விட்டுட்டு போயிருக்கக்கூடிய இடத்த நீங்க போய் இடத்த அந்த இடத்துல வந்து மேனேஜரா உட்காந்தீங்கன்னா கட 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 அந்த தொழில் வளர்றதை கண்கூட பார்ப்பீங்க. அவங்க வந்து அந்த ரெட்ரோகிரேடுன்னு சொல்றது ரிஃபர்பிஷன் சொல்லலாம், இல்லைன்னா ரெட்ரோஃபிட்னு சொல்லலாம். இதெல்லாம் இங்கிலீஷ் வார்த்தைகள். ஆனா என்ன அர்த்தம்னா பழச புதுசாக்கக்கூடிய தன்மை அந்த குரு வக்கரமாகும் பொழுது நடக்கும். அந்த லக்னத்தில் இருக்கும் பொழுது இவங்க மூளை பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு வீரியம், அது எந்த நட்சத்திரங்கள்ல இருக்கு, எந்த பாவகத்தை தொடர்பு கொண்டிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது அதோட வேலை பயங்கரமா இருக்கும். அந்தந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட வேலைகள் செய்யுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குரு வக்ரம் பேசின்னு இருக்கோம்ல, இன்னொரு 5 மாசத்துக்கு குரு வக்ரம். இப்போ அக்டோபர் 10லிருந்து அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரம். பிறப்பு ஜாதகங்கள் இப்படி வக்கரமா இருந்ததுன்னா இவங்களுக்கு அந்த அக்டோபர் நவம்பர்ல சரியான பீக்கை டச் பண்ணும். அது எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும்னு ஒரு ஒரு அவங்க லக்னத்தை வச்சு நம்ம டிசைட் பண்ணோம். நிறைய பேர் ராசி பலன்னு எடுத்துப்பாங்க. ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்பொழுது அதோட ரிசல்ட் அதிகமாக இருக்கும். நாடி ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது குரு தான் ஜீவகாரகன். ஜீவகாரகன்னா குரு, கர்மாவிற்கு காரகன் அப்படின்னா சனி. நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அந்த குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த இடத்துல குரு இருக்கோ, இப்போ கோச்சாரத்துல குரு கனெக்ட் ஆகுதோ அங்கதான் ரிசல்ட். உங்களுக்கு ஆன்சர் வந்து அந்த இடத்துல புதஞ்சிருக்கும்னு அர்த்தம். அதை நம்ம நோண்டி எடுக்கிறதா அந்த ப்ரோக்ராமோடைய இன்டென்ஷன், அவ்வளவுதான். பொதுவாக பார்க்கும் பொழுது டாக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரிபேட் கிடைக்கும். தங்கத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். உணவு சம்பந்தப்பட்ட துறைகள்ல பெரிய புரட்சி ஏற்படும். அந்த விவசாய துறைகள்ல அந்த ஒரு சப்சிடி மாதிரி விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி வெள்ளி, வைரம் இது ரெண்டுலையுமே பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகள் ஆரம்ப கல்வின்னு சொல்லுவோம். அதாவது ஆரம்ப கல்வின்னு நான் சொல்றது 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்க்குள்ள ஒரு குழந்தை வந்து இப்போ ப்ரீகேஜி, சில பேர் கிரட்சுன்னு சொல்லி கூட டே கேர்னு கூட சேர்த்துறாங்கல்ல, அதுலலாம் ஒரு பெரிய ஒரு சர்டிஃபிகேஷன், ஒரு பெரிய புரட்சி இதெல்லாம் வரக்கூடிய சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது பார்க்கும்பொழுது பங்களாதேஷ் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் அதோடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காமன்வெல்த்தில் வந்து அவங்க என்ரோல் பண்ண டேட்டுக்கு தான் ஜாதகத்தை கணிப்போம். அதில் பார்க்கும்பொழுது அது கும்ப லக்னமாக அமையுது. கும்ப லக்னத்துக்கு சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. அடுத்த 6 மாசம் பங்களாதேஷோட கதி என்னன்னு தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். பங்களாதேஷ் மட்டுமான்னு கிடையாது. இன்னொன்று, ஒரு முக்காவாசி லேண்டில் ஒரு காவாசி லேண்டு காணாம போக போகுது, வேற ஒரு கண்ட்ரியோட மர்ஜ் ஆக போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசியல்ல நடக்கும். அதாவது தமிழ்நாடு இந்தியான்னு சொல்றதோட சவுத் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இந்தோனேஷியா எடுத்துக்கலாம், ஹுவாய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு கடல் கடந்து எடுத்துன்னு போனீங்கன்னா டுவர்ட்ஸ் துபாய் இந்த மாதிரி இடங்கள்லனா பயங்கரமான ப்ராப்ளம்ஸ் வரும். இது வந்து நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா செவ்வாய் குருவும் சேரும் பொழுது நிலச்சரிவுகள் ஏற்படும், நிலப்புலன்கள் சார்ந்த பாதிப்புகள், சில இடங்கள்ல நிலநடுக்கங்கள், சில இடங்கள்ல பூகம்பங்கள், இதெல்லாம் வந்துட்டு இருக்கும்.
இந்த கடகத்தை சூரியன் கிராஸ் ஆகி ஆவணி மாசத்துல இங்க வரும், இங்க நம்ம சிம்மத்துக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து கன்னிக்கு கிராஸ் ஆகும். இந்த கன்னிக்கு கிராஸ் ஆகும் பொழுது திரிகோணங்கள்ல வேலை செய்யும். திரிகோணம்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல குரு உட்காந்துருப்பாரு, இந்த இடத்துல கேது இருக்கு, அந்த இடத்துல சூரியன் கனெக்ட் ஆகும். அதோடைய திரிகோணத்துல மகரத்துல அந்த டைம்ல கரெக்டா சந்திரன் கிராஸ் ஆகும் பொழுது, செவ்வாய் கிராஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாக அதாவது தலைநகரங்களுக்கே கண்டங்கள் வரும். எப்படிப்பட்ட கண்டங்கள்னா நீர் சம்பந்தப்பட்ட ஆபத்து, சில இடங்கள்ல நிலநடுக்கங்கள்னால ஆபத்து. இப்போ சுனாமி எச்சரிக்கைலாம் விடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இந்த நவம்பர் டிசம்பரோட அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியும். மழையினால கண்டிப்பா ஆபத்து உண்டு. அதனால ஃப்ரம் பிப்ரவரி வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தாக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒண்ணுமே மாற்ற முடியாது. ஓரளவு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டா இந்த குரு வக்ர பெயர்ச்சி அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது?
விருச்சிக ராசிக்கு ஒண்ணுதான், உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. ரெண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், அஞ்சாம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை பிறப்புக்கான ஸ்தானம். இது ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆக போறதுன்னு அர்த்தம். இதோட ஏழாம் இடத்துல குரு வக்கரம் அடைஞ்சிருக்கார். ஏழாம் இடத்துல குரு வந்தோன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கும், சில பேருக்கு இரண்டாம் குழந்தை பிறந்திருக்கும். ஒருவேளை நீங்க ரிஷப லக்னமோ அல்லது துலா லக்னமோ இருந்தீங்கன்னா இப்பதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்லை இப்பதான் இப்படி குழந்தை பிறக்கும், இப்பதான் ஒரு வாழ்க்கையில ஒரு தொழிலுங்கிறதே ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நிலைமை நடக்கும். ஸோ எதெல்லாம் உங்களால முடியாதுன்னு விட்டுருக்கீங்களோ, எந்த சப்போர்ட்டுமே இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்கள்ல நம்பர் 1 விருச்சிகம் தான். எப்போ இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கை பிறந்தல்
ஆனா குரு பெயர்ச்சியில வந்து அப்படியே அதாவது அது நேரடியாவே வந்து விருச்சிக ராசியை தான் குரு பாக்குறாரு அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா?
கரெக்ட். குரு பார்வையில விருச்சிகத்துக்கு ஏற்பட்டிருக்கு, அந்த பார்வை பலம் உண்டு. ஆனா வக்கரம் பொழுது அது ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல தான் நடக்கும். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது நேரடியான பார்வைக்கும் வக்கர பார்வைக்கும் டிஃபரன்ஸ். பழசெல்லாம் இப்ப நடக்கும், பழைய விஷயங்கள்லாம் இப்ப நடக்கும். ஜாதகத்துல அவங்களுக்கு குரு வக்கரமா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ சூப்பரான டைமிங். எப்படின்னா புதுசா தொழில் தொடங்குவாங்க, புது வியாபாரம் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையாகி அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்கன்னா இப்போ ஒன்று சேருவாங்க. கேஸ் நடந்துட்டு இருந்தாலும் சரி, நாளைக்கு காலையில் ஜட்மெண்ட் அப்படின்னு அக்டோபர் 10ஆம் தேதி ஜட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த ஜட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆகிடுங்கன்னு சொல்லி டிகிரி வந்தாலும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இப்படி நடக்கும். குரு வக்கரமா ஒரு வேளை ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. நிறைய பேருக்கு ஒரு சாதாரண விஷயம் கூட நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு ஒரு நிலைமையில அவங்க தகுதிக்கு பயங்கரமான ஒரு பெரிய விஷயம்லாம் நடக்கும். ரொம்ப முக்கியமாக காணாமல் போயிருக்கக்கூடிய டாக்குமெண்ட், காணாமல் போயிருக்கக்கூடிய நகைகள், இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான டைமிங். ஸோ விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ரெண்டாவது மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது மனசுன்னு சொல்லுவோம். 5க்கு 3ங்கிறது குழந்தைகளுடைய மனசுன்னு சொல்லுவோம். உங்க குழந்தைகளுடைய மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனைகள் இப்போ நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் உளவியல் ரீதியான பாதிப்புகளோட குழந்தை பிறக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டிசம்னு சொல்லுவோம், சில பேருக்கு ADHD problem சொல்லுவோம், டிஸ்லெக்சர் வீட்டில் பெரியவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு அந்த பாதிப்புகள்லாம் கொடுத்துருக்கோம். இந்த குரு கரெக்டாக வக்கரம் அடையும் பொழுது அந்த ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்ததுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் அது கண்டுபிடிப்பாங்க. பேச்சு வராத குழந்தைகள் குரு வக்கரத்துல பேசும். எப்போனா அந்த குழந்தைக்கு குரு வக்கரமா இருக்கணும், அப்போ இதெல்லாம் நடக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு அவ்வளோ பலம், அதனால வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால டைமிங் வந்து இப்போ நல்லா இருக்கு. ஒண்ணுதான், இப்போ குரு ஒருவேளை ஜாதகத்துல வக்கரமா இல்லைன்னு வைங்க, நீங்க புது பிரச்சனையை ஆரம்பிச்சிடக்கூடாது. ஃபேமிலியில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல டிஸ்பியூட் ஆரம்பிச்சிடக்கூடாது. எல்லாரையும் மதிச்சு பேசணும். ஏழாம் இடம்னா நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்க, எனக்கு இப்போ ஏழாம் இடம் யாருன்னா நீங்க தான். ஒருவேளை நான் விருச்சிக ராசியா இருந்தேன்னா உங்களால எனக்கு பிரச்சனை உண்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி விஷயங்கள் மாறும். அதனால அதை மட்டும் நீங்க கவனமா பார்த்துட்டா போறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. இன்னொன்னு, எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம்ங்கிறது 12ஆம் இடம். மீனிங் என்னன்னா எதிர்பாராத அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காது. அதனால அதுல நீங்க தப்பிச்சிங்க, ஒரு பிரச்சனை நடக்காது.
நடக்காது.
அதான் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன். அதனால பெரிய இஷ்யூ கிடையாது. நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்ய பாருங்க. யாருக்கு வேணா உதவி செய்யுங்க. அது சுக்கிரனுடைய வீடா இருக்கிறனால நீங்க பார்க்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய ஏழை பாழை பெண்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, மெயினா என்ன சொல்லலாம், தயிர் சாதம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பெரிய ஏற்றம். நல்லபடியா நிறைய நல்ல விஷயங்கள் மாறும்.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்கர பெயர்ச்சி எத்தனை பெர்சன்டேஜ் வந்து நன்மை பயக்கும்?
70% நல்லா இருக்குமா.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
IBC Bakthi Paravasam 2024 August 23 Chennai T Nagar Vani Mahal. உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.